அன்பார்ந்த கிராமத்து சொந்தங்களுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த சொந்தங்களே, இன்றைய பதிவில் நிறைய இருக்குது. ஆனால் அதில் சொல்கிறதுக்கு என்னால் முடியலை. ஏன்னா இவங்க பண்ணியிருக்கக்கூடிய அட்டூழியங்களை சகிக்க முடியலை. எனக்கு ஒரு இடத்துலேருந்து ஃபோன் வந்துச்சு, பல இடத்துலேருந்து ஃபோன் வந்துச்சு. அதில் யாரும் தப்பாக நினச்சிக்கிற வேண்டாம். அதில் ஒருத்தர் கேட்டார், இந்த Assignment சொத்து தனக்கு பிறகு தன்னுடைய வாரிசு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விவகாரம் வந்தால் என்னுடைய வாரிசுகள் வந்து தவறு பண்ணாங்களா அப்படின்னு கேட்டாப்புல. இல்லை இல்லை அப்படின்னு. வாரிசுகள் தவறு பண்ணலை. ஏன்னு கேட்டால் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு உங்களுக்கு வழங்கியிருந்தால் உங்கள் வாரிசுகள் அனுபவிக்கிறதுல எந்த தடையுமே இல்லை. சட்ட விதிகளுக்கு மீறி உங்களுக்கு வழங்கியிருந்தால் உங்களுக்கு அடுத்து 2 தலைமுறை 3 தலைமுறை கழித்து அதை அனுபவித்தாலும் உங்களுக்கு கொடுத்ததே தப்புன்னா அது மொத்தத்துலேயும் தப்பு தான். அதை போன்று அதற்காகவே நான் ஒரு பதிவில் இங்கே 2-3 பதிவுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். ஒரு பதிவில் சொன்னேன், 2013லேருந்து அறிவிக்கிறான்னு 11/12/2013ன்னு சொல்லிவிட்டேன். அது ஏன் சொன்னேன் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு திட்டங்கள் என்னன்னா, இப்படி கேட்டால் அப்படி சொல்லுவாங்க, அப்படி கேட்டால் இப்படி சொல்லுவாங்க. அதுக்காக நான் 2013ன்னு சொன்னேன். அடுத்த பதிவில் பாருங்கள், அதே மாதிரியவே நல்லா கவனிங்க, அடுத்த பதிவில் அதே மாதிரியவே இந்த பட்டாவும் 11/12/2023ன்னு சொல்லியிருப்பேன். நல்லா பார்த்துட்டீங்களா? அந்த 2013ன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக எப்படி சுற்றி வருது அப்படின்னா, என் தாயார் எனக்கு கொடுத்தாங்க, தாயார் கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வழியில் கொடுத்தாங்க? ஒன்று ஏதாவது ரெக்கார்ட் போட்டு கொடுத்துருக்கணும்ல. அப்படியே அவங்க ரெக்கார்டு போட்டு கொடுத்துருந்தாலும் அது தப்பு தானே. உங்கள் தாயார் கொடுத்துருந்தாலும் உங்களுக்கு தப்பு தான், உங்கள் தாயாருக்கு கொடுத்ததும் தப்பு தான். நீங்கள் தாயாரை வந்து இப்போ இதுக்கு இதுக்குள்ள எழுதுறிய? நீங்கள் தானே கிராம கூட்டம் நடக்கும்போது இந்த ஆலய சொத்துக்கள் இப்படி திருடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது பிள்ளைகளை கூட்டி வந்து சத்தியம் பண்ண சொன்னவங்க நீங்கள் தானே சொன்னீங்களா? இப்போ இவ்வளவு சொத்துக்களை திருடுனதுக்கும் பக்கம் உடந்த நீங்களும் சொத்தை திருடி வச்சுருக்கேன்னு நான் சொல்கிறேன். எப்படின்னா பெருண்டக்கமாக உள்வாயில்ல நீங்கள் இந்த ஆலய சொத்தை கொடுத்துவிட்டு எலியாசி என்ற இன்னாசி ஒரு 1.5 ஏக்கரு, நீங்கள் ஒரு 1.5 ஏக்கரு அங்கே வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது அதுக்கு ரெக்கார்டு பண்ணி வச்சுருக்காங்களாம். எதுக்கு? உள்வாயில் இருக்க புறம்போக்குக்கு ரெக்கார்டு இருக்கான். ப்ரொடியூஸ் பண்ணுங்க. நான் தான் சொல்கிறேன்ல, போய் சொல்கிறேன்ல, ப்ரொடியூஸ் பண்ணுங்க. கோர்ட்டில் அவதூறு வழக்கு போடுங்க, நான் ப்ரொடியூஸ் பண்ணிடுறேன் ரெக்கார்டை. Assignment சொத்து என்பது விதி நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, நான் உங்களுக்கு படித்து காட்டியிருக்கேன், திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதில்லை. ஒன்று, பெண்ணுக்கு தான் கொடுக்கணும். அந்த பெண்ணு வந்து வருஷத்துக்கு 30,000க்கு மேலே ஏர்ன் பண்ணக்கூடாது, சம்பாதிக்கக்கூடாது. அந்த குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து சம்பாதிக்கிறது 3 லட்சத்துக்கு மிகைப்படக்கூடாது, 3 லட்சத்துக்குள்ளே தான் இருக்கணும். அதே நேரத்தில் அவர் அந்த குடும்பமே மனக்கட்டு இருக்கக்கூடாது, சொத்து பத்து இருக்கக்கூடாது, ஏழையாக இருக்கணும். அதுதான் விதி. இந்த விதி உங்களுக்கு பொருந்துமா? எத்தனை தலைமுறை ஆனாலும் உங்களுக்கு பொருந்தாது. புரியுதா? நான் அப்போவே சொல்லியிருப்பேன், இது சட்டப்படி நான் முன்னே சொன்ன ஒரு தடவை நான் காவல் நிலையத்தில் என்கொயரி பண்ணும்போது நான் இவங்களை மன்னிச்சிட்டேன், விட்டுருங்க. அந்த சித்ராதேவிகிட்ட சொன்னேன், விட்டுருங்க, நான் மன்னிச்சிட்டேன், நான் பேசலைன்னு சொல்லிட்டாப்புல. என்ன பேசுகிறானே எல்லாரையும் பேசுகிறானே, சரி நான் பேசலைன்னு சொல்லி விட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க பீம்புக்கு வழக்கு போட்டாங்க. சரி வழக்கு எப்படியாவது போனால் போயிட்டு போகுது அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு துளிர் விட்டு போச்சு. இவங்களுக்கு சரி தொலைஞ்சிட்டு போகணும்னு நான் சொன்னேன். இவங்களுக்கு வந்து துளிர் விட்டு, ரொம்ப துளிர் விட்டு இவங்க என்ன, இவர் யார் என்ன இவங்களை மன்னிக்கிறதுக்கு, எங்கே வந்து மாட்டுறாங்க பாருங்க, இவர் யார் எங்களுக்கு மன்னிக்கிறதுக்கு அப்படின்னு. அதை சரி இந்த சொத்து உங்களுக்கு இல்லை, நீங்கள் விட்டுருங்க. நீங்கள் இதில் வந்து உங்களுக்கு செட்டில்மெண்ட்டு, இந்த இது நீங்கள் செட்டில்மெண்ட்டு உங்கள் தாயார் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும். நீங்கள் வெளியே சொல்லியிருக்கீங்க. எப்படி எதுக்காக சொல்லியிருக்க? தாயாரையே தாயார் மூலியமாக தான் எனக்கு வந்துச்சுன்னு சொல்லி இப்போ தாயார் வெளியே சொல்லிட்டிய. கிராம மக்களை நல்லா புரிஞ்சுக்காங்க. இது யார் அப்படின்னா நம்மளுக்கு நம்ம கல்வெட்டு அந்தனுடைய ஒய்ஃபு சொல்லியிருக்காப்புல, தாயார் வழியில் வந்தது அப்படின்னு. தாயார் வழியில் வந்து வாயில் சொல்லிட்டா போதுமா? இந்த ஆலயத்தில் கூட்டம் நடக்கும்போது போய் தின்னது மாதிரிக்க இதை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ரெக்கார்டு ப்ரொடியூஸ் பண்ணோம்ல, பண்ணுங்க பண்ணுங்க. அவர் நீங்கள் உங்கள் வீட்டில் 3 லட்சத்துக்குள்ளே தான் நீங்கள் சம்பாதிக்கிறீங்களா? உங்களுக்கு மனக்கட்டு இல்லையா? சொல்லுங்கள். நான் வந்து தப்பே செய்ய மாட்டேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இவர் தப்பே செய்ய மாட்டானா அப்படின்னு எல்லாரும் திருட்டு போய் எல்லா பேரும் பிராதில் சொல்லியிருக்காங்க. நான் தப்பே செய்ய மாட்டேன்டா. டேய் ஏன்டா சொல்லுங்கடா, நான் ஒரு தப்பு பண்ணியிருக்கேன்னு சொல்லுடா. என்னை சேர்ந்த ஆளுகளையும் சொல்லுங்கடா. ஊட ஊட ஒன்றையும் ஊட ஊட சொல்ல வேண்டியதாக இருக்குது மற்றதையும் சொல்லுங்கள்.
ஒன்று உங்களால் சொல்ல முடியாதா? ஒரு தும்மியின் அளவு இருக்காதுடா என் மேலே எந்த தவறுமே. நான் ரெக்கார்டு வச்சு தானே பேசுகிறேன். ரைட்டு. அப்போ நீங்கள் ஒரு Assignment பட்டா போட்டிருக்கீங்க, ரைட்டு. அதை நம்ம பார்த்துக்குருவோம், அது ரெக்கார்டு பூர்வமாக அதை பார்த்துக்குருவோமே, அது உங்களுக்கு பாத்தியப்பட்டதா பாத்தியப்படலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குவோம். அடுத்து ஒருத்தருக்கு சொன்னேன், அதை சொன்னதுனால தான் இவங்க அப்படி ரைட். இதுக்கு உடனே இருந்த அதிகாரிகளுமே சம்மந்தப்பட்டவங்க தான். அது அப்புறம் பார்த்துக்குருவோம், அது வேறு ரூபத்தை பார்த்துக்குவோம். எப்படியா இருந்தாலும் நீங்கள் எனக்கு சொத்து பத்து இல்லை, நான் ஏழை, எனக்கு வேறு வருமானமே இல்லை, எப்படியாவது இந்த இதுகளெல்லாம் இந்த கண்டிஷன்லாம் நீங்கள் அதில் போட்டு தான் நீங்கள் மனு கொடுத்து வாங்கியிருப்பீங்க. ரைட்டு, பார்த்துக்கலாம். உங்கள் மனுவை நான் வந்து இனிமேல் போட்டு வாங்கிடுவேன்ல, நீங்கள் என்னென்ன எப்படி கொடுத்துருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிருவேன்ல. அதனால் நீங்கள் எனக்கிட்ட ரெக்கார்டு விஷயத்தில் மாட்டீங்கன்னா உங்களை விடவே மாட்டேன். நான் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் நல்லா போய்கிட்டுங்க, நானும் நல்லா போய்கிட்டு இருந்தேன். நீங்கள் என்னை வந்து கேன பையன் நினச்சில்ல, அதனுடைய விளைவுல இருக்கிறோம். உங்களுக்கு பின்னாடி பின்னாடி சுற்றிக்கிட்டு தகவலை சொல்லுவேன், நீங்கள் பேசிக்கிட்டு திருவிய, திட்டுவிய, தெருவில் திட்டுவிய, அப்புறம் நாங்கள் திட்டலைன்னு சொல்லுவிய. இதை கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்காக நாங்கள் இருக்கோம். அதெல்லாம் மக்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். ஏன்னா வெளியே சொல்ல முடியாத அவங்க பயந்துக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு நீங்கள்லாம் இந்த ரெக்கார்டு விஷயத்தில் மாட்டினா தான் உங்களெல்லாம் சரியாக கொக்கிய போட முடியும். நீங்கள் வாயில் பயங்கரமாக பிறண்டு பேசுவீங்க, புருடா விடுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ரெக்கார்டு விஷயத்தை மாட்டினா தான் நீங்கள் ரைட்டு. அடுத்து ஒரு தடவையும் சொல்லிவிட்டோம், அதுவும் இருக்கட்டும். இந்த நிலமை, இந்த ஒரு பதிவு இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கும்போதே, இன்றைக்கி கூட ஒரு கிசாவு நிறுவனம் சம்மந்தமாக ஒரு பேப்பரில் எங்களுக்கு வந்துருச்சு, மெட்ராஸ் எடிஷனில் வந்துருச்சு. அதனுடைய எம்டி மேனேஜிங் டைரக்டராக யாரோ அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அவர் துணை நிறுவனமாக இருந்துச்சு அப்படின்னு. அதில் இவருடைய மகனும் மருமகளும் அதில் பிராண்டு மேனேஜர்ஸ். இவங்க இப்போ உத்தியோகத்தில் இப்போ ஆசிரியர் பணியில் இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. அவர் வந்து அதில் வந்து பிராண்ட் மேனேஜராக இருக்காங்க. ஆனால் தொலாவிக்கிட்டு இருக்காங்க, வரும், வந்து கொண்டே இருக்கும். அவங்கெல்லாம் கொஞ்ச நாளைக்கு போய் இருந்து வந்தால் தான் அவங்களுக்குலாம் புத்தி வரும். அரசு பணியில் அரசு ஊழியராக இருந்துக்கிட்டு ஒரு தனி நிறுவனத்துக்கு மக்களை ஏமாற்றி மோசடி பணத்தை அந்த நிறுவனத்திலையும் கட்டாமல் பொய்யா ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு இவங்க கோடிக்கணக்கில் வீடு கட்டியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் எல்லாம் போயிடுச்சு. பொருளாதார குற்றப்பிரிவுக்கு தகவல் போயிடுச்சு. வரும், விசாரணை வரும், அது நடக்கட்டும், அது தனி நிர்வாகம், அது ஒரு பக்கம் போயிட்டு. என் தகப்பனார் இறந்து பாடியை தூக்கிக்கிட்டு கல்லறைக்கு போகும்போது நான் இடைய கல்யாணத்துக்கு போனேன்னு சொல்லிட்டு இந்த Assignment பட்டா வாங்கின இது கணவர் சொன்னாரா மனைவி சொன்னாங்களா இதெல்லாம் சொல்லி என்ன நடக்க போகுது? இது சொல்கிறதுனால நான் என்ன விட்ட போகிறேன்? மேற்கொண்டு மேற்கொண்டு தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். எனக்கு நீங்கள் கடுப்பத்துறது மாதிரி இருக்குது. கடுப்பத்தில் நான் நடந்து போகவே மாட்டேன். கம்முன்னு இருந்துட்டு நான் விட்டு தொலைஞ்சு போயிடுவேன். நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அப்புறம் அடுத்து என்னதான் செய்ய போறியே சேசு அப்படின்னு கேட்குற அளவுக்கு பண்ணாதீங்க. நான் அடுத்து என்ன செய்ய போகிறேங்கிறது அடுத்து தான் பொறுத்து பொறுத்து தான் பார்க்கணும். உடனே நான் சொல்ல முடியும், நீங்கள் இப்படிலாம் கேட்க சொன்னால் நான் அதுக்காக பதில் சொல்லிட முடியுமா? அடுத்து என்ன செய்கிறது, விட்டுருவோமா அப்படின்னு வரும். எங்கள் அப்பா பாடி தூக்கி போனால் நாங்கள் இடையில கிராஸ் பண்ணி போனோம். எவ்வளோ பார்த்தா ஐயோ கருவாரி ஏன்டா இப்படி இருக்க பொழப்பு, இப்படி ஒரு பொழப்பு பண்ணி இந்த முன்ன ஒரு தடவை தான் அன்னை ஜேம்ஸ் அந்த கோயில் இந்த இது ஒரு பேசுகிறதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் ஏன்னா என் தரப்பாக வந்தார் உண்மையை சொல்கிறதுக்கு. அதுக்கு அவரை அவன் மயங்கள்கிட்ட ஃபோனில் போட்டு அவனை போட்டு த்ரெட்டன் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி அவரை டார்ச்சர் பண்ணுற மாதிரிக்கே எனக்கு பெரிய டார்ச்சர் கொடுக்கறது மாதிரிக்கு அது அது இது இது இப்படியெல்லாம் பண்ணி டேய் ஏன்டா இது, இதெல்லாம் ஒரு யோசிச்சு பாருங்கடா. நீங்கள் தப்பு பண்ணலைன்னா செய்யுங்கடா, தப்பு பண்ணால் விட்டு தொலைச்சிட்டு போங்கடா. எங்கள் அப்பா சொல்கிறதுனால எனக்கு என்ன வரப்போகுது? எங்கள் அப்பா சொல்கிறதுனால என்ன இருக்குது? எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. நான் வந்தேன், பார்த்தேன், போயிட்டேன், புறப்பட்டு நான் மெட்ராஸ் போயிட்டேன். அப்புறம் இப்போ வந்து ஊர் ஊராக பேசிக்கிறதுக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்றீங்களே, உங்களுக்கு நீங்கள் சோறு தானே சாப்பிட்றீங்க, ஊர் ஊராக எதுக்கு பேசுகிறாங்க? நீங்கள் தான் ஊர் ஊராக சொல்லி தெரிய. இந்த பேப்பரை எடுத்து வச்சுட்டு ஊர் ஊராக சொல்லி கூட்டத்தில் போய் சொன்னவங்க நீங்கள் தானே, கூட்டத்தில் போய் சொன்னவங்க நீங்கள் தானே, புள்ளைய குட்டியாக சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்போ யார் அந்த வேலையை செய்கிறது? வெளியே சொன்ன வெக்கம் இல்லை உங்களுக்கு? ஊர் பூரா எங்கள் அப்பாவை எங்கள் அப்பாவை எங்கள் அப்பாவை எங்கள் அப்பாவை எங்கள் அப்பான்னு சொன்னால் விட்டுட்டு போயிடும்டா, விடவே மாட்டேன். அதான் மன்னிக்க வேண்டியதுன்னு சொல்லியாச்சுல்ல. சரி, அடுத்த பதிவில் அடுத்த அதை பார்ப்போம். வணக்கம்.